ஓம் சரவணபவா. மீனராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025 மற்றும் குரு பயிற்சி பலன்கள் இந்த வருடம் எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்குள்ளேயே கடந்த 4 மாத காலமா 4 கிரகங்கள் உங்க ராசிக்குள்ளேயே சஞ்சாரம் தொடர்ந்து அங்க இருப்பது வந்து முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில வந்து தவிச்சிட்டு இருக்கீங்க. அதே போல சனி பகவான் உங்கள் ராசிக்குள்ள வந்தது ஜென்ம சனியா வந்தது நிறைய பேருக்கு ஒரு பய உணர்வை கொடுத்துருக்கோம். ஏழரை சனி ஜென்ம சனியா இருப்பதுனால மனக்குழப்பத்தை வந்து ஆளாயிருப்பீங்க. வேலையில கண்டிப்பா ஒரு அலைச்சலும் ரொம்ப பிஸியா வந்து ஓடிட்டு இருக்கீங்க, நல்லா புரியுது எனக்கு. அதே போல உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த குரு பகவான், முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்துல இருந்த குரு வந்து முயற்சிக்கு முட்டுக்கட்டை அவ்வளவு நாள் இருந்தாரு. அந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமா இல்ல, குரு பலன் வந்து குரு பலனா இல்லைனாலும் 3ல இருந்ததை விட 4ஆம் இடத்துக்கு வர குரு பலன் நிச்சயம் வந்து நல்ல பலன் தாங்க. அதனால 4ல வந்த குரு வந்து கெடுப்பாருன்னு நினைக்க வேண்டியதில்லை. பல நல்ல பலன்களை, ஏன்னா அவரு அங்க இருந்து உங்கள் ராசிக்கு வந்து 12ஆம் இடத்தை பாக்குறாரு, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பாக்குறாரு, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பாக்குறது வந்து ரொம்ப சிறப்பான பலன் தான். அதனால நிறைய அவமானங்கள்லாம் சந்திச்சு நிறைய மன உளைச்சல்லாம் கடந்த காலத்துல வந்து வந்திருக்கும். அதெல்லாம் இந்த குரு பயிற்சியால உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதோட பார்வையினால, அது குரு வந்து இருக்கிற இடம் வந்து சாதகமா இல்லைனாலும் அவரோட பார்வை வந்து நல்ல ஒரு அமைப்பு தான். அதே போல விரைய ஸ்தானத்தை வந்து குரு பாக்குறது நிச்சயம் வந்து அதிகமா வந்து விரயஸ்தானத்துல இவ்வளவு நாள் இருந்த சனி பகவானால ஏற்பட்ட இக்கட்டான நிலைமைக்கெல்லாம் தீர்வு வரும். நிறைய கடன் பட்டிருப்பீங்க. இதெல்லாம் இந்த காலகட்டத்துல இந்த விரயஸ்தானத்தை இந்த குரு பாக்குறதுனால இதுக்கான ஒரு வழிகாட்டியா குரு இருந்து அதை எப்படி சரி பண்ணுவீங்க, பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கொடுத்துருவாருங்க. அதனால பயப்பட வேண்டியது இல்லை. அதே போல ஜென்மத்துல இந்த ராகு இவ்வளவு நாள் வந்து ராகு சந்திரன் கிட்டத்தட்ட ஒரு 4 மாத காலம் மற்ற கிரகங்களும் ஆட்கொண்டு இருந்தது. ரொம்ப பெரிய தாயாருக்கு உடல் உபாதைகள், ஒரு சிலருக்கு தந்தையார் ரொம்ப நெருங்கிய ஒரு உறவினர்களோட இதெல்லாம் இழப்பெல்லாம் கூட பார்த்திருப்பீங்க. இந்த காலகட்டத்துல ராகு சஞ்சார நிலை மே மாசம் 18ஆம் தேதி போல உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு ராசியிலிருந்து அவர் எப்பவுமே வந்து ராகு கேது வந்து ரிவர்ஸ்ல போவாங்க. அவர் வந்து கீழே இறங்கி வராரு, உங்கள் ராசிக்கு 12க்கு வராரு. அதனால இந்த காலகட்டம் நிச்சயமா வந்து பாவ கிரகங்கள் வந்து 12 இது 6, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது, பாவகிரகமான கேது இருப்பது இதெல்லாம் வந்து நல்ல பலன் தான். உங்களுக்கு ராகு கேது முக்கியமா சனி சாதகம் இல்லை குரு சாதகம் இல்லை அப்படின்னாலும் ராகு கேது உங்களுக்கு கைவிட போறது கிடையாது. ஏன்னா கேது வந்து 6ல இருந்து இவ்வளவு நாள் எதிரிகள், அதாவது எதிரிகள்லாம் உங்களுக்கு குழி பறிச்சிருப்பாங்க. சில நேரங்கள் வந்து உங்களை அறியாம நீங்க ரொம்ப நெருங்கி பழகுனாலும் உங்களுக்கு முதுகுல குத்துற மாதிரி சில துரோகங்கள்லாம் செஞ்சவங்களுக்கெல்லாம் இனிமே கொஞ்சம் பயம் வரும். ஏன்னா அவங்க பண்ண விஷயத்துக்கு இனி ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க கண்கூடா பாப்பீங்க. இருந்தாலும் கவனமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஜென்மத்துல சனி பகவான். ஏன்னா ஜென்ம சனி வந்து எல்லாருக்கும் பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்காதுங்க. அவரவர் தசாபுத்தி இருந்தாலும் முன் ஜென்ம கர்மாபடி அவரவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு இது விஷயம்தான் இந்த ஜென்ம சனி. அதனால ஜென்மத்துல சந்திரனோட சனி பகவான் சேர்ந்திருப்பது இந்த காலகட்டத்துல மன சஞ்சலம், மன போராட்டம், முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை, அதே போல ரொம்ப தாமதமா போற ஒரு காலகட்டம். அதாவது ஒரு ஒரு செயல்பாடும் வந்து தாமதமா ஆகும். அதே மாதிரி புணர்ப்பு வந்து சனிச்சந்திரனை சேர்க்கை நம்ம பொதுவா வந்து ஜாதக பலன்ல சொன்னாலும் இந்த காலகட்டத்திலையும் அது ஏற்படும். ஒரு ஒரு காரியம் கூடி வர நேரத்துல நழுவி போயிடும். இதெல்லாம் இந்த காலகட்டத்துல வந்து ஏற்படுங்க. அதனால கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி நல்ல பலனா என்ன சொல்லணும் அப்படின்னா, பொங்கு சனியா மத்தியம வயதுல 30 வயதுல இருந்து நீங்க இருக்கீங்க, 30 வயதுல இருந்து 50 55 வயதுக்குள்ள இருக்கீங்க. இந்த காலகட்டத்துல இந்த சனி பகவான் மீனராசிக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இது கண்டிப்பா பொங்கு சனியா வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதனால கெடுத்து ரொம்ப வந்து கெடுக்கிறாரு அப்படின்னா கெடுத்து வந்து கொடுப்பார். உங்களுக்கு வந்து ரொம்ப கெடுபலனை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கடைசியில வந்து நல்ல பலனை கொடுத்துட்டு போவார். அதனால ரொம்ப போராட்டமா இருக்கு நீங்க நினைச்சு சில விஷயங்களை வந்து கை விட்டுறாதீங்க. அதே மாதிரி கல்வியில வந்து தடைகள் வரலாம். அதனால குழந்தைங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். காதல்ல வந்து வயப்பட்டுறாதீங்க. இந்த காலகட்டத்துல அதெல்லாம் தூண்டும் மன சஞ்சலம் நான் சொன்னேன், அது வந்து இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல வந்து ஏற்படும். தேவையில்லாத உறவு நிலைகள், உங்களை அறியாம வந்து உங்களை வயதுக்கு மீறிய உறவு நிலைகள்லாம் உங்களுக்கு ஏற்படுற காலகட்டமா இது இருக்கும். அதனால கவனமா இருந்துக்கங்க. இந்த செப்டம்பர் அக்டோபர் வாக்குல குரு வந்து அதிசாரமா போய் உங்க ராசியை பார்க்கறது ரொம்ப அற்புத பலன். அதனால இந்த 5 மாத காலம் போராட்டமா இருந்தாலும் குரு வந்து உங்களுக்கு ராசிக்கு 5ல வந்து அந்த காலகட்டத்துல உங்க ராசியை பார்க்கறது வந்து பொற்காலம் சொல்லலாங்க. அதனால அந்த 2 மாத காலம் வந்து திடீர்னு அந்த அந்த ஒரு 5 மாத காலம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்து வந்துருங்க. அந்த 2 மாத காலத்துல அதிசார குரு உங்களுக்கு நல்ல பலன். ஏன்னா ஒரு வருடமும் அங்க இருக்க போறது கிடையாது குரு. அந்த நடுவுல இந்த மாதிரி ஒரு மூச்சு விடுற மாதிரி ஒரு சில நல்ல பலனை திடீர்னு கொடுத்துட்டு போவார். அதனால அந்த அந்த நேரத்துல கல்யாணம்லாம் திடீர்னு கூடி கூடி வந்துரும். குழந்தை பாக்கியம் திடீர்னு கருத்தரிப்பாங்க. இந்த காலகட்டத்தெல்லாம் ரொம்ப அற்புத பலனா வந்து செப்டம்பர் அக்டோபர் வாக்குல மீனராசிக்கு கொடுக்குங்க. அதனால இதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கங்க. வெயிட் பண்ணி பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் காத்திருந்து நம்ம வந்து அந்த காலகட்டம் வரைக்கும் ஏன் இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, இந்த ராஜ வருட கிரகங்களோட பயிற்சி பலன்லாம் நம்ம பார்க்கணும். ஒரு வருஷம் பிறந்தோடனே ஏன் இதை பார்க்கணும், இது ஏன் நாங்கள் சொல்றோம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லணும்னா, என்ன காலகட்டம் வர வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி இந்த எப்பவுமே கெடுகாலமா எப்பவுமே இது இருக்குமா கிடையாது. அதே மாதிரி தசாபுத்தியும் ஏன் நம்ம பிரிச்சு சொல்றோம் அப்படின்னா, எப்பவுமே பிறந்ததுல இருந்தே ஒரு விஷயத்த வந்து நடக்குதா கண்டிப்பா இல்லை. ஒரு பிறந்த உடனே ஒருத்தர் வந்து ராஜா வந்து முடிசூட போறது கிடையாது. ஏன்னா அவருக்குன்னு ஒரு தசாபுத்தி, அவரு எல்லா பயிற்சி எல்லாம் பெற்று அவருக்கு ஒரு டைம் வரும்போது அவருக்கு வந்து ராஜா வந்து அவர் முடி சூடுறாங்க. அந்த மாதிரி நமக்கு ஒரு தசாபுத்தி நல்ல காலகட்டம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய ஜாதகத்துல இருக்க நற்பலன்கள் நம்மளுக்கு கிடைச்சிரும். அதனால இந்த போற பாதையில வர இந்த விஷயங்கள், இந்த ஏழரை காலகட்டம், இந்த மாதிரி அஷ்டமத்து நிறைய சனி பகவான் ராகு கேது சஞ்சார நிலைகள்லாம் ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிரந்தரம் கிடையாது. இது வந்து காலப்போக்குல நம்ம போற பாதையில வர ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் தான். அதனால இதெல்லாம் எப்படி அணுகணும், எப்படி பார்க்கணுன்ற ஒரு விஷயத்த மட்டும் நம்ம கவனமா இருந்துட்டு அந்தந்த காலகட்டம் எப்பவுமே எதுவுமே செய்யக்கூடாதா கிடையாது. புதுசா செய்ய வேண்டாம், அதுல எச்சரிக்கையா செய்யணும். இது மட்டும் தான் எச்சரிக்கையா நம்ம சொல்றோமே தவிர எதுவுமே செய்யாம வீட்டுல உட்காந்தா ஒன்றும் நடக்காது. வீட்லயே உட்காந்தா மன உளைச்சல் தான். அதனால எனக்கு ஏழரை நடந்துச்சு, எனக்கு இது நடக்குது, அதனால நம்ம வீட்டுல அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்க கர்மாவை கழிச்சுதான் ஆகணும். அந்த கர்மா நீங்க ஒரு செயலை செஞ்சாதான் அந்த கர்மா கழியும். வீட்டுல சும்மா இருந்தா எதுவும் நீங்க நடக்காது. அதனால அதுவுமே முடக்கி வைக்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா ஏழரை காலகட்டத்துல சிவபெருமானே சில நாழிகை வந்து சனி பகவான் பிடிச்சி அவர் ஒரு குகையில போய் ஒரு சில நாளைக்கே வந்து ஒளிஞ்சிருந்த மாதிரி ஒரு வரலாறு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது அவர் அந்த கொஞ்ச காலகட்டமா நான் பிடிச்சதுனால தான் நீ அங்க போய் ஒளிஞ்சிட்டு இருந்த அப்படின்ற ஒரு விஷயமா அவர் சனி பகவான் சொல்லுவார். ஈசனை வந்து உங்களை கொஞ்ச நேரம் நான் பிடிச்சதுனாலதான் சுவாமி நீங்க அங்க இருந்தீங்க அப்படின்னு சொல்லுவார். அதனால நீங்க இந்த காலகட்டத்துல வந்து எங்கேயும் ஓடி ஒளிய முடியாது. உங்களோட கர்மாவை நீங்க செவ்வனே செய்யுங்க, கண்டிப்பா அதுக்கான பலன் இந்த சனி பகவானும் கொடுப்பாரு. அதே போல குரு பயிற்சியும் உங்களுக்கு சாதகமா அமையும். அதே போல இந்த சனி பகவான் ஜென்ம சனியாகவே இருந்தாலும் 2026 இந்த நடுவுல இந்த செப்டம்பர் அக்டோபர் அதிசார குரு போறாரு. அந்த காலகட்டம் சுப காலகட்டம், அதை கவனமா பாத்துக்கோங்க. அதுல நல்ல ஒரு அமைப்பு இருக்கும், நோட் பண்ணி நீங்க அதுல வந்து நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சுக்கோங்க. அதே போல 2026 பொற்காலம் சொல்லலாம். இந்த ஏழரை சனியில 2026 பொற்காலம், அது அந்த அந்த வருட பலன்ல நான் சொல்றேன். நிச்சயமா இந்த வருட பலன்ல இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்தேறும். அவரோட பார்வைகள் வந்து நல்ல பார்வையா தான் இருக்கு. நிச்சயமா 10ஆம் இடம் உங்களோட கர்மஸ்தானத்தை பாக்குறது நல்ல ஒரு விஷயம் தான். அதனால உங்களுக்கு இந்த சமயத்துல வந்து 3ல இருக்கிற குரு, நான் திருப்பி அதான் சொல்வேன், 3ல இருந்த முயற்சி ஸ்தானத்தை வந்து 1த்துக்கு 2 வாட்டி எஃபெக்ட் போட்டு பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் இனி வரப்போறது இல்லை. ஏன்னா 4ல வந்த குரு நிச்சயம் அவரோட பார்வையால் நல்ல பலனை தான் செய்ய போறாரு. அதனால கவலைப்படாதீங்க. உங்களோட முயற்சிகளை என்னைக்கும் கைவிடக்கூடாது. அதே போல உடல் உபாதைகளை கொடுக்கும். அதனால உடற்பயிற்சி செய்யுங்க. ஆரோக்கியமா இருக்கிறதுக்கான என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்யுங்க. உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ, உங்களுக்கு கர்ம பயனா என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அந்த டைம்ல சரியா கொடுப்பாரு. அதனால கடமையை செவ்வேனே செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கான பலன் கிடைச்சிரும். அதே போல சனி பகவான் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல வந்து திருநள்ளாறு போகணும், இங்கே போகணும்னு சொல்லி நீங்க வந்து ஃபேமிலியா போறேன் அந்த மாதிரி டிராவல்லாம் இந்த டைம்ல பண்ணாதீங்க. பொதுவான ஒரு வண்டியில நீங்க போகலாம், தப்பே கிடையாது. ட்ரெயின்ல போகலாம், பொதுமக்களோட நீங்க இணைஞ்சு நீங்க போகலாம். தனியா இந்த காலகட்டத்துல வந்து பயணம் மேற்கொள்ளாதீங்க. அதே போல பக்கத்துல இருக்கிற சனி பகவான் கோயிலுக்கு நீங்க இப்ப நவகிரக கோயிலுக்கெல்லாம் நீங்க போயிட்டு வரலாம். காகத்துக்கு நீங்க நிச்சயம் வந்து காகம், குருவி, இந்த பட்சிகளுக்கெல்லாம் நீங்க வந்து உணவு வழங்குறது இந்த காலகட்டத்துல ரொம்ப உங்களோட கர்மா வந்து கழியும். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க அதெல்லாம் கொடுங்க. அதே போல வந்து உணவு இல்லாதவங்களுக்கு உணவு வழங்குறது ரொம்ப, ஏன்னா சனி சந்திரனோட சனி சேர்றது, உணவு வந்து தானமா கொடுக்கறது பரிகாரமா அதை நான் வந்து சொல்லுவேன். இல்லாதவங்களுக்கு, பசிக்கிறவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். நானும் செய்யறேன் அப்படின்னு வந்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடாது. நிச்சயம் வந்து உணவு இல்லாதவர்களுக்கு நீங்க போய் தேடி நீங்க கொடுக்கறது வந்து நான் கொடுத்துட்டேன், நான் இங்க பணம் கட்டிட்டேன், அது போயிடும், அந்த ஒரு இதெல்லாம் நீங்க உங்க கையால நீங்க போய் கொடுங்க. உங்களோட ஆத்மார்த்தமா உங்களுடைய செயலை நீங்க செய்யுங்க. அது வந்து நிச்சயம் அது வந்து பரிகாரமா தான் அது வந்து போகும். நல்ல ஒரு அமைப்புங்க. அதே போல உணவு, அதே மாதிரி உடை, இந்த மாதிரி இல்லாதவங்களுக்குலாம் நீங்க துணி வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். செருப்பு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி குடை, இந்த வெயிலுக்கு குடை, இதெல்லாம் நீங்க தானமா கொடுக்கறது ரொம்ப நல்ல பலன். அதே போல ராகு கேதுவோட சஞ்சாரம் 6ல இருக்கிறதுனால நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் நீங்க வந்து கேதுக்காக நீங்க விநாயகர் வழிபாடு எப்பவும் நீங்க வந்து வழிபடுறது சிறப்பான பலன். இந்த காலகட்டத்துல நான் சொல்லணும் அப்படின்னா 2026 வரைக்கும் நீங்க வந்து அனைத்து உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்ன, குலதெய்வம் என்ன, எதெல்லாம் உங்களுக்கு முடியுமோ அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்க அந்த வழிபாடுல உங்களோட கவனத்தை செலுத்துருங்க. அதே போல மெடிடேஷன், நான் தியான பயிற்சியை மேற்கொள்ளுங்க. இதுவே வந்து போதுமான அமைப்பு. தானா உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு போற பொங்கு சனி அப்படின்ற ஒரு விஷயத்த ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. நன்றி.